சென்னை சென்ட்ரலில் இருந்து 1.5 வயது குழந்தை கடத்தப்பட்டு விற்பனை செய்யும் போது கையும் களவுமாக பிடிபட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை திருட்டு சம்பவத்தில் நடந்தது என்ன? சென்னை சென்ட்ரலில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த தம்பதிகளான சுஜித், சஞ்சனா டிக்கெட் கவுண்டர் அருகே ரயிலுக்காக காத்துக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது அவர்களது 1.5 வயது பெண் குழந்தை திடீரென காணாமல் போயுள்ளது. இதனால் பதறிப்போன பெற்றோர் உடனடியாக சென்ட்ரல் ரயில் நிலைய போலீசாரிடம் புகார் அளிக்கவே புகாரின் அடிப்படையில் போலீசார் சிசிடிவியின் காட்சிகளை ஆய்வு செய்தனர். இதில் 2 நபர்கள் குழந்தையை கடத்தி செல்வது தெரியவந்தது. இது ஒருபுறம் இருக்க, குழந்தையை கடத்தி சென்ற இருவர் சென்ட்ரலில் இருந்து தண்டையார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார் என்பவரின் ஆட்டோவில் குழந்தையுடன் ஏறி தேரடியில் இறங்கியுள்ளனர். ஆனால் ஆட்டோவுக்கு பணம் தராமல் ஏமாற்றி சென்றுள்ளனர். பின்னர் அதே இடத்தில் அப்துல் என்பவரின் ஆட்டோவில் அவர்கள் இருவரும் ஏறி எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பில் இறங்கியுள்ளனர். பணம் தராததால் நந்தகுமாருக்கு இவர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டு அப்துல்லின் ஆட்டோவை பின்தொடர்ந்து வந்துள்ளார். அப்போது அப்துலை பார்த்த நந்தகுமார் அந்த இருவரும் பணம் குறித்தும் குழந்தை விற்பனை குறித்தும் பேசி வந்ததாக கூறவே 2 ஆட்டோ ஓட்டுநர்களும் சுனாமி குடியிருப்பில் இருவரையும் தேடிக்கொண்டிருந்த போது இருவரும் குழந்தையை ஒருவருக்கு 3000 ரூபாய்க்கு விற்பனை செய்ய பேசிக் கொண்டிருப்பது தெரியவந்தது. இதை கண்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் இருவரும் எண்ணூர் போலீசாருக்கு தகவல் அளித்து பிடித்துக் கொடுத்துள்ளனர்.
2 லட்சம் போவோம், 1.5 லட்சம் போவோம், 1.25 லட்சம் போவோம்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்தானுங்க. எனக்கு அப்பயே டவுட் ஆனதான் இந்த ஆட்டோவை நான் சரி அவனுக்கு எங்க ஏறானுங்க எங்க போறான்னு சொல்லி ஆட்டோல ஃபாலோ பண்ணா தம்பி ஆட்டோல ஏறினாங்க. தம்பி ஆட்டோவை ஃபாலோ பண்ண வந்தா பாரதியார் நகர் இறங்கி சந்துக்குள்ள வந்து சுனாமி கோரஸ்ல குழந்தை 3000 ரூபாய்க்கு யாருன்னா வாங்கிறீங்களான்னு கேட்டு இது பண்ணேன். நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து பிடிச்சி கொடுத்துட்டோம்.
குடி போதையில 3000 ரூபாய்க்கு 3000 ரூபாய் கொடுங்க, நாங்க குழந்தை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அங்க இருந்த ஒரு ரெண்டு பசங்களை பேசி நாங்க என்ன சொன்னார் அவரு அப்படின்றது கேட்க சொல்ல, கேட்கும்போது வந்து அவர் என்ன சொன்னார்னாக்கா, ஆமா 3000 ரூபாய்க்கு வந்து குழந்தைய கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதுக்கு அந்த பசங்களை கூட்டிட்டு உடனே காவல்துறைக்கு வந்து காவல்துறையில இன்ஃபார்ம் பண்ணி எல்லாருமே கூப்பிட்டு போயிட்டு அங்க கையும் களவுமா புடிச்சிட்டோம் நாங்க எல்லாருமே.
விசாரணையில் குழந்தையை கடத்தி வந்த இருவரும் திருவொற்றியூர் கன்னிக்கோவில் தெருவை சேர்ந்த செல்வம், ராஜாஜி நகரை சேர்ந்த கார்த்திக் என்பது தெரியவந்தது. குழந்தையை மீட்ட போலீசார் பெற்றோரிடம் குழந்தையை ஒப்படைத்தனர். எண்ணூர் போலீசார் குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட இருவரையும் சென்ட்ரல் இருப்பு பாதை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சென்னையில் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம் மீண்டும் பெற்றோர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.